தமிழ் திரையுலகில் கடந்த இருபது வருடங்களாக நடித்துக் கொண்டிருப்பவர்தான் ஜெய். பல ஹிட் திரைப்படங்களை அவர் கொடுத்துள்ளார் என்பதும் தெரிந்தது. கடந்த ஆண்டு மூன்று திரைப்படங்களில் நடித்த ஜெய் தற்பொழுது இரண்டு படங்களில் நடித்து வருவதாகவும் இன்னும் அவருக்கு சில படங்கள் கிடைக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நடிகர் ஜெய் கடந்த சில ஆண்டுகளாக நடிகை அஞ்சலினை காதலித்து வந்ததாகவும் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டது. தற்பொழுது திடீரென வரலாற்று முக்கியம், என் நாளை உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த நடிகை பிரக்யா நக்கீரா என்பவரனை ஜெய் திருமணம் செய்து கொண்டதாக கூறிய திருமண புகைப்படத்தினையும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் இருவரும் மேலும் இருவரும் தங்கள் கைகளில் பாஸ்போர்ட் விசா வைத்துள்ளதை அடுத்து அவர்கள் வெளிநாடு செல்ல இருப்பதாகவும் இந்த புகைப்படத்திலிருந்து தெரிய முடிகின்றது. ஆனால் அதே நேரத்தில் இந்த திருமண புகைப்படம் போலி என்றும் விளம்பர படத்திற்காக எடுத்துக்கொண்ட புகைப்படம் என்பது இதை உற்று கவனித்தால் நன்றாக தெரிகின்றது என்றும் இந்த சீப்பான விளம்பரம் இன்னும் கைவிடப்படவில்லை என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இதே போலதான் பாலாஜி முருகதாஸ் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாக புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். மறுநாள் அது ஒரு விளம்பர படப்பிடிப்பு என்றும் எல்லோரையும் மொக்கை போட வைத்தார். அதேபோல் ஜெய் திருமணம் விளம்பர படத்திற்காக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது.